வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோவில் ஒரு நாலு மாடு சாலைக்குள்ள தான் கட்டியிருக்குது போடுறேன் பாருங்கள். நாலுமே கைக்கிறவை, நாலுமே வந்து பார்த்திங்கன்னா செனை அதெல்லாம் உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நாலு மாடுமே கைக்கறவை, எல்லாமே கொண்டு போய் நம்ம பக்குவம் பண்ண பண்ணத்தை பால் வருக. நீங்கள் வாங்கிட்டு போனதே அஞ்சு கறக்கும்னா நாலு கறக்கும்னாவெல்லாம் ஆகாது. நம்ம அப்படி மாடுகள்லாம் போனால் எழுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு போட்டு நீங்கள் வாங்கிட்டு போனால் தான் அப்படி கறக்கு. இதுக்கெல்லாம் எழுபது ரூபா எண்பது ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கின மாடுக்குதே எல்லாம் கொஞ்சம் பக்குவம் மாதிரி நிலம் மாதிரி வந்திருக்கனால இதுக்கு நம்ம பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக கறக்கு. மாடு இது ரெண்டாம் நீத்து கிடையாது. மாடு நல்லா நெட்டுங்க, காரி சட்டை பெருவெட்டு, காரிலே கிராஸு மாடு பெருவெட்டு இருக்குதுங்க. இதோட ரேட்டு முப்பத்தி ரெண்டாயிரம். மாடு வால்த்தே கொஞ்சம் தோகை பத்தாது, பாக்கி எல்லாம் வால் தோகை பத்தாதுங்கன்னா வாலில் கொஞ்சம் முடி பத்தாதுன்னு சொல்கிறேன். நல்லா காக்காய் கொடுக்குறது எனக்கு வேற ஒன்றும் இல்லை. கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாலக்குள்ள வெட்டி வேறு எடுக்கிறனாலும் நீ எப்படி தெரியும்னு தெரியல. சுத்த கா காரி அந்த இடையில பேசுக்கு இருக்குது, வெள்ளை பேசு. மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. கறவை வரும் பாருங்கள். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நான் அடுத்து வீடியோவில் எழுதி வீடியோ போடுற எடுத்து தனியாக. ஃபஸ்ட்டு மாடு முப்பத்தி ரெண்டாயிரம் இதோட விலை. மாடு நல்லா நெட்டு கறவை. இப்போ கா கா மத்தியானமே வீடியோ போடுறதுக்காக நான் உங்களுக்கு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்காட்டம் எடுக்கிற வீடியோ. அப்போ உங்களுக்கு மடி வந்து இருக்காது. இன்னும் சாயங்காலம் டைம் ஆக ஆக மடி நல்லா கூடு. ஃபஸ்ட்டு மாடுங்குது முப்பத்தி ரெண்டாயிரம். நல்லா கறவை வரும் மாடெல்லாம், மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. அடுத்து செகண்ட் மாடு செவலை சட்டை. செவலை சட்டை இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காட்டுற நாலுமே செனை வந்து எதுவும் உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தால் உங்கள் யோகம்தான். இதுவும் பார்த்தீங்கன்னா மாடு நல்ல பெருவெட்டு. இப்போ இன்றைக்கெல்லாம் வீடியோ கொஞ்சம் கண்ணுக்கு பிடிக்காமல் இருக்கு, நாளைக்குங்கெல்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அப்படி மாடுங்க இது பெருவெட்டு. இதுவுமே பால் பார்த்தீங்கன்னா மூணு லிட்டர் தாண்டிட்டே வரும் ஒரு நேரத்துக்கு. ஆறு லிட்டர் ஏழு லிட்டர் சொல்கிறேன். பால் பக்குவம் பண்ண போனால் அஞ்சு அஞ்சு வந்தாலும் வந்துடும். மாடு இது நல்லா பெருவெட்டு இருக்குதுங்க. இது பல்லு சேந்த மாடுதான், கடமோளை ரெண்டாம் நீத்து அந்த மாதிரி தான். மடி செட்டு எல்லாம் பாருங்கள். தீனி தண்ணி வைக்க புல்லு பாருங்க, ஒரு அரைக்கட்டு புல்லு இருக்கு. வெடியாக பிடிச்சிருந்தது கெதியாட்ட மாதிரி. இப்போ ஒரு லிமிட்டில் போதுன்னு ஓட்டு நிப்பாட்டிக்கிறேன். வைக்க புல்லு அந்த அளவுக்கு திங்கி மடி செட்டு சுருக்கம் இருக்குதுங்க. மடியெல்லாம் நல்லா வரும், கறவையும் வரும். மாடு செட்டு இருக்குது.
நல்லா மாடு பெருவிட்டு இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரெண்டாவது மாடு. நல்லா கெடேரி, ரெண்டாம் நீத்து கெடேரிங்க. நல்லா பெருசு மாடு, கறவையெல்லாம் வரும் தாராளம். ஏ இங்கிட்டு அங்கிட்டு தள்ளி போய்க்காங்க. ஹே கோணாங்குறி எல்லாமே இருக்குதுங்க. கறவையெல்லாம் வரும். பின்மடி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் மடி நல்லா விட்டு கரை வரும். இருந்தாலும் நம்ம ஒரு பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். அப்படி மாடுக்குது எல்லாமே. ஒன்றும் கெல்டுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. ரெண்டாவது மாடு ஆச்சுங்களா, முப்பத்தி மூணாயிரம். நல்லா கொஞ்சம் அனுசரித்து தர்றேன். அதுக்காக ரொம்ப தரத்தெடுத்து தட்டிங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது போல். மாடு ரொம்ப மாட்டெல்லாம் இந்த நோம்பிக்குனால அது நல்லா மாடு கொலையாக இருக்கிறவங்களுக்கு தெரிய. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. அடுத்து மூணாவது மாடு. இது பல்லு ரெண்டாம் நீத்து கிடையாது, உள்ளூருக்குள்ள வாங்கின மாடுங்க. ஆறு பல்லு ரெண்டு பல்லு இடையில வந்து தெரிச்சிருக்குது. அது பல்லு வந்து ஆறு ஆறு பல்லாக இருக்குது. ஆனால் ரெண்டாம் நீத்து கிடையாது. தீனி தண்ணிக்கு கோண நாய் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஜனம் வந்து உறுதி கிடையாதுங்க. ஆனால் ரெண்டு நேரம் பால் இருக்குது. ரெண்டு நேரம் பால் கறக்குதுங்க. எனக்கு போனுங்க வேற விடாமல். ஹலோ,
அண்ணா அண்ணா வணக்கங்கண்ணா. நேற்று இந்த மாட்டுக்காக உங்ககிட்ட ஃபோன் பண்ணியிருந்தோம் இல்லைங்கண்ணா, இன்னைக்கு கூட வரேன்னு சொல்லியிருந்தீங்களே.
ஆமாம் ஆமாங்க அக்கா, கொஞ்ச நேரம் இருங்க, வேறு வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன், நான் கூப்பிட்றேன் இருங்க.
ஆ சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
ஆ
ஆ.
விடாமல் அடிக்கிறாங்க போனு. அப்போ நம்ம யாராச்சும் இங்கே வந்துட்டு இருக்குதுட்டு இடையில நிற்கிறாங்களா, நம்ம அஞ்சாவது ரக்கம் போன் அடிக்கல, அப்போ நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குதுங்க, அவ்வளோதான். இதுவும் பார்த்தீங்கன்னா கறவை சூப்பராக வரும். மனசார எங்கே புதூர் மாடுங்குது. கறவை நவ்வால் லிட்டர் நம்ம பக்குவமான பணம் வரும். மாடு நல்லா பெருவெட்டும் இருக்குதுங்க. அப்படி ஒன்றும் சில்லெல்லாம் இல்லை. கறவை நல்லா ஒரு பக்குவமான பணம் மூணு மூன்றரை கிலோ ஒடியாந்துரும். இப்போ நான் மூணு மூணு ஆறு லிட்டர் சொல்லித்தரேன். மாடு நல்ல நாகரிகமான மாடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு கூட கொடுங்க. இது எல்லாமே மாடு நல்லா பெருவெட்டு மாடுக்கு சில்லே கிடையாது. அடுத்து சின்ன மாடு ஒன்று போடுறேன். ஏன்னா உங்களுக்கு போட்டாவில் எப்படி தெரியும்னா அது யாருமே கணிக்க முடியாது, என்னாலையும் கணிக்க முடியாது, உங்களாலையும் கணிக்க முடியாது. அதுக்காகத்தான் நான் பெருசுனா பெருசுங்கிறது, சிறுசுனா சிறுசுங்கிறது. இப்போ இந்த மாடு காரி மாடு ஒரு அளவு கொஞ்சம் சின்ன மாடு, சின்ன மாடுன்னு ரொம்ப சின்ன மாடு கிடையாதுங்க. இதுவுமே இதுவும் ஓரளவுக்கு கைக்கிற ரெண்டு நேரமும் ஒரு ரெண்டரை மூணு பால் வரும். சொத்த காரி தான். ரெண்டாம் நீத்து கிடையாது. பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இருபத்தி நாலாயிரம் இது வேணுங்கிற தொடர கொள்ளுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மூணு தாராளமாக வரும். மாடு அளவு மாடு தான். அளவு மாடுன்னு ரொம்ப சில்லு கிடையாது. ஒரு மாதிரியான மாடு. வேணுங்கிற நேரம் தொடர கொள்ளுங்க. நாலு மாடு வீடியோ எடுத்துருக்கிறேன். சந்தோஷமாக கொண்டு வளர்த்தலாம். இன்றைக்கி பார்க்குறதுக்கு நாளைக்கு வீடியோ இருந்தாலும் எடுத்து போடுற பாருங்க, தெளிவாக இருக்குது மாடுங்க. இதெல்லாம் வந்த டயர்டுங்க, ரெண்டு தீனி இப்போ தான் கடிச்சிருக்குதுங்க. அதனால் அப்படி தெரியுது. நன்றி, வணக்கம். தொடர்ந்து இன்னொரு வீடியோ பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் மாடு போடுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொதல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கொண்டு போய் போனதே கொஞ்சம் கடாபுடான்னு தெரியும். ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்ம கடித்தோரம் நின்னாத்த தண்ணி தீனி குடிச்சு அது செட்டாகி பழக வரைக்கும் தான் அதெல்லாம் ஒழுக்கத்துக்கு வரும். நன்றி, வணக்கம்.